தமிழரசு கட்சி சஜித் பிரேமதாசவிற்கு ஆதரவு என அறிவித்திருக்கின்றது. இது தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வ அறிவிப்பில்லை. இது தொடர்பாக தனக்கு எதுவும் தெரியாது என்று தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர சஜித்துக்கு ஆதரவாக மேடையில் ஏறி பிரசாரம் செய்ய மாட்டேன் என்று CVK Sivagnanam அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். உண்மையிலே தமிழரசு கட்சிக்குள் என்ன நடக்கின்றது என்பது தொடர்பாக இந்த தொகுப்பில் விரிவாக பார்க்கலாம். தமிழர்களுக்கான உரிமையை பெறுகின்ற நோக்கிலே 2009ஆம் ஆண்டுக்கு பின்னர் முழுமையாக தமிழ் மக்கள் நம்பியிருந்தது தமிழ் தேசிய கூட்டமைப்பை. அந்த கூட்டமைப்பு கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து இன்று தனித்தனியாக இருக்கின்றது. அது தொடர்ச்சியாக தமிழரசு கட்சியும் கொஞ்சம் கொஞ்சமாக உடைந்து தற்பொழுது 4 பக்கத்தில் ஓடிக்கொண்டிருக்கின்றது. சுமந்திரன் அவர்கள் சஜித் அவர்களுக்கு ஆதரவு என்று அறிவித்திருக்கின்றார். மாவை சேனாதிராஜா அவர்கள் இது உத்தியோகபூர்வமான அறிவிப்பு இல்லை என்று ஒரு பக்கம் கருத்தை தெரிவித்திருக்கின்றார். மறுபக்கம் பொது வேட்பாளரான அரியநேத்திரனை ஆதரிப்பதென்று சிறிதரன் அறிவித்துவிட்டு வெளிநாட்டிலே போயிருக்கின்றார். இன்னொரு பக்கம் ரணில் விக்ரமசிங்கவிற்கான ஆதரவை வழங்குகின்ற நோக்கில் கிழக்கிலே நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் காத்துக் கொண்டிருக்கின்றார். இவ்வாறு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பக்கமாக இருக்கின்றார்கள். இதற்கு காரணம் கொள்கையாண்டு கேட்டால் நிச்சயமாக இல்லை. இந்த தமிழரசு கட்சிக்குள் இருக்கின்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களில் இருவருக்கு கோடிக்கணக்கான பணம் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அது தவிர மற்றவர்களுக்கு கொடுக்கப்பட்டதா என்பது தொடர்பாக உறுதியாக தெரியவில்லை. அது தொடர்பாகவும் விசாரித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இங்கே கொள்கை எடுபடவில்லை, தமிழர்களின் எண்ணங்கள் எடுபடவில்லை. அவர்களது சுய லாபத்திற்காக ஒவ்வொருவர் முடிவுகளை எடுப்பதற்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசைகளிலே பயணித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. சரி, விடயத்துக்கு வருவோம். நேற்றைய தினம் வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டம் இடம்பெற்றது. அந்த கூட்டம் பல மணி நேரமாக இடம்பெற்றது. அந்த கூட்டத்தில் 25 பேருக்கும் மேற்பட்டோர் பங்கு பெற்றிருந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்களால் மத்திய குழு கூட்ட தீர்மானம் அறிவிக்கப்பட்டிருந்தது. அதிலே 3 விடயங்கள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளராக போட்டியிடுகின்ற அரியநேத்திரனுக்கு ஆதரவு வழங்குவதில்லை. இரண்டாவது, ஜனாதிபதி தேர்தலில் அரியநேத்திரன் அவர்கள் பொது வேட்பாளராக போட்டியிடுவதிலிருந்து வாபஸ் பெற வேண்டும். மூன்றாவது, சஜித் பிரேமதாசவிற்கு தமிழரசு கட்சி ஆதரவு என்கின்ற 3 தீர்மானங்களை எடுத்திருந்தது. அது தொடர்பாக சஜித் பிரேமதாசவிற்கு எமது ஆதரவு என்று சுமந்திரன் அவர்கள் தெரிவித்திருந்தார். மாவை சேனாதிராஜா அவர்களிடம் கருத்து கேட்ட போது இந்த கூட்டம் நடைபெற்ற தொடர்பாக, இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவு தொடர்பாக எனக்கு தெரியாது, இது ஒரு வரலாற்று தவறு, இது ஒரு வரலாற்று தவறு, இது தமிழரசு கட்சியின் உத்தியோகபூர்வமான அறிவிப்பு இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சத்தியலிங்கம் அவர்கள் தெரிவித்த போது இது தமிழரசு கட்சியின் தீர்மானம். இந்த கூட்டத்தில் 30 பேர் அளவில் பங்கு பெற்றிருந்தார்கள். ஏற்கனவே கடந்த 26ஆம் தேதியே இது தொடர்பாக அனைவருக்கும் அறிவிக்கப்பட்டது. இன்று இது தொடர்பாக தெரியாது என்று மாவை சேனாதிராஜா அவர்கள் சொல்லுகின்றார். மாவை சேனாதிராஜாவுக்கு ஏற்கனவே கடந்த 26ஆம் தேதி அறிவிக்கப்பட்டது. நேற்றைய தினம் காலை, அதாவது கூட்டம் இடம்பெறுவதற்கு அவரிடம் தொலைபேசியில் பேசினோம். அப்போது அவர் நெஞ்சு நோவு இருக்கின்றது, என்னால் வர முடியாது என்று சொன்னார். அதனைத் தொடர்ந்து VK Sivagnanam அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்தார். அந்த சூழ்நிலையில் அதன் தொடர்ச்சியாகத்தான் அனைவருமாக பேசி இந்த முடிவை எடுத்திருந்தோம். அது தொடர்பாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பாக அறிவித்திருக்கின்றோம். இது சரியான அறிவிப்பு என்கின்ற அடிப்படையில் சத்தியலிங்கம் அவர்கள் இந்த கருத்தினை முன்வைத்திருந்தார். அதுவே CVK Sivagnanam அவர்கள் நான் சஜித்துக்கு ஆதரவாக இந்த மேடையிலும் ஏற மாட்டேன் என்றும் அவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகையால் சஜித் பிரேமதாசாவிற்கு ஆதரவு என்று அறிவித்துவிட்டு அதன் பின்னராக இவ்வாறான பல பிரச்சனைகள் இடம்பெற்றிருக்கின்றது. எனவே தமிழர்கள் ஒரு விடயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் யோசித்து விரும்பியவருக்கு, சரியான ஜனாதிபதிக்கு, உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு வாக்களியுங்கள். இவர்கள் என்ன சொல்லுகின்றார்கள், என்ன கதைக்க வருகின்றார்கள், என்ன பேரம் பேசல்களை பேசுகின்றார்கள் என்பதெல்லாம் எந்த ஒரு வெளிப்படையான அறிவிப்பும் இல்லை. இது தமிழ் மக்களுக்கான பேரத்தையோ இல்லை தமிழ் மக்களுக்கு ஒரு நல்லது நடக்க வேண்டும் என்றோ இவர்கள் எந்த விடயத்தையும் எந்த ஒரு வேட்பாளருடனும் பேசவில்லை. தங்களது சுயலாபங்கள் தொடர்பாகவே ஒவ்வொருவரும் ஒவ்வொரு போக்கிலே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது கட்சி தீர்மானம் என்பதை ஒருபுறம் எடுத்துவிட்டு, அதாவது கீழ்மட்ட பதவியில் இருக்கின்றவர்கள் கூட ஒரு தரப்புடன் டீல் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். பணம் தான் தற்பொழுது வேலை செய்து கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இங்கு தமிழ் மக்களுக்காக கதைப்பதற்கோ பேசுவதற்கோ யாருமே தயாராகவில்லை. அவர்கள் நலன் தொடர்பாக சிந்திக்கவில்லை. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.